தமிழக அரசும் காவல்துறையும் எத்தனை அடக்குமுறைகளை ஏவினாலும் அவற்றை மக்கள் மன்றத்தில் முன்வைப்போம் என பாமக செய்தி தொடர்பாளர் வழக்குரைஞர் பாலு தெரிவித்துள்ளார். சென்னையில் கைது செய்யப்பட்டு திருவல்லிக்கேணி சமுதாய நலக்கூடத்தில் அடைத்து வைக்கப்பட்டுள்ள பசுமை தாயகம் தலைவர் சௌமியா அன்புமணி உள்ளிட்ட பாமக மகளிரணி நிர்வாகிகளை அக்கட்சியின் செய்தி தொடர்பாளரும் வழக்குரைஞருமான பாலு நேரில் சந்தித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காவல்துறை அடக்குமுறைகளை கையாண்டு கழுத்தை பிடித்து இழுத்து சென்று சௌமியா அன்புமணியை கைது செய்திருப்பதாக குற்றம் சாட்டினார். தமிழக அரசும் காவல்துறையும் எத்தனை அடக்குமுறைகளை ஏவினாலும் அவற்றை மக்கள் மன்றத்தில் முன்வைப்போம் என்றும் அவர் கூறினார். போராட்டம் நடத்த முயன்றவர்களை கைது செய்வது அராஜகமானது என்றும் அவர் குற்றம் சாட்டினார்.
எந்த குற்றத்தையும் நிகழ்த்தி விடலாம் என்று திராவிட முன்னேற்ற கழகம் நினைத்துக் கொண்டிருக்கிறது. இதற்கு உரிய பாடத்தை பாட்டாளி மக்கள் கட்சி புகுத்தும். இன்றைக்கு இந்த கைது நடவடிக்கை என்பது அராஜகமானது, அட்டூழியமானது. தமிழ்நாட்டில் சட்டத்தின் ஆட்சிதான் நடைபெறுகிறதா என்ற கேள்வி இப்பொழுது நமக்கு எழுந்திருக்கிறது. பெண்கள் குறிப்பாக கைது நடவடிக்கைகளை தவிர்க்க வேண்டும் என்று நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் சட்டமும் சொல்லுகிறது. ஆனால் அதையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு பெண்களை இப்பொழுது கைது செய்திருக்கிறார்கள். உங்களை இந்த கைது என்பது தேவையா என்ற கேள்வியை தான் ஊடகங்கள் மூலமாக நாங்கள் எழுப்புகிறோம்.
தமிழக அரசு தொடர்ந்து இதுபோன்ற நடவடிக்கைகளை மேற்கொண்டால் அடுத்த கட்ட நடவடிக்கையாக மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் என்றும் அவர் எச்சரித்தார். தமிழ்நாட்டில் பத்திரிகையாளர்கள் சுதந்திரமாக செயல்பட முடியாத நிலை ஏற்பட்டிருப்பதாகவும் வழக்குரைஞர் பாலு குற்றம் சாட்டினார்.